இன்று நம்ம Trending samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று உங்களுக்கு ஒரு ரொம்ப டேஸ்டியான வீட்டில் எல்லாரும் ரசிக்கிற மாதிரி ஒரு ஸ்பெஷல் ரெசிபி காட்ட போகிறேன். அதுதான் நம்ம சுவையோட வாழ கருவாட்டு மொச்சைக்கொட்டை குழம்பு. அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக வீடியோக்குள்ளே போங்க. கருவாட்டு சுவை, மொச்சக்கொட்டை நறுமணம், வாழைக்காய் காம்போ எல்லாமே சேர்ந்து உங்கள் வீட்டில் ரொம்ப ருசியான சாப்பாடு ரெடியாகும்.
சேனலில் ஒரு ஆடி மாத ஸ்பெஷல் கருவாட்டு குழம்பு தாங்க பண்ண போகிறோம். மசாலா சுவையோடு வீட்டில் எளிமையாக ஹோட்டல் டேஸ்ட் மாதிரி செய்வது எப்படி என்று ஃபுல் டீட்டெயில்ஸை காண்பிக்க போகிறேங்க. ஆடி மாதத்துக்கு ஸ்பெஷலான இந்த ருசிகரமான கருவாட்டு குழம்பு சோறோடு சாப்பிட்டா சுவைக்கு நிகரே இல்லைங்க. வீடியோவை முடிவரை பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் அண்ட் என்ஜாய் பண்ணுவீங்க. நான் சின்ன வாழைக்கருவாடை தாங்க எடுத்திருக்கேன். கால் கிலோ எடுத்திருக்கேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ பார்க்கவே பல பலன்னு இருக்குதுங்களா. இன்றைக்கி தான் நம்ம இதில் வந்து மொச்சக்கொட்டை கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோங்க. இதுக்கு தேவையான பொருட்களும் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய Trending சமையலுக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதே, கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இப்போ இந்த வாழைக்கருவாடு ஸோ இந்த உப்பு தன்மை போகிறதுக்கு நம்ம சுடு தண்ணி வச்சுக்கலாங்க. சுடு தண்ணியில் ரெண்டு தடவை மஞ்சத்தூளும் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம். நம்ம பார்த்துடலாங்க. இப்போ பாருங்க, நான் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா பல்ஸ் மோடில் ஒரு திருப்பி திருப்பி இருக்கேன். அங்கங்கே வெங்காயம் இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு எடுத்திருக்கேன். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பல்ஸ் மோடில் தான் பண்ணியிருக்கேங்க. வீட்டு குழம்புனாவே தக்காளி கொஞ்சம் அதிகமாக, புளி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த நேரத்தில் வந்து நான் மூணு தக்காளி வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன். அதுவுமே நம்ம கட் பண்ணி வச்சிட்டோங்க. ஒரு ரெண்டு முருங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டோம். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக இருக்கும். முருங்கைக்கானாவே ஹைலைட் தான் இந்த கருவாட்டு குழம்புக்கு. உருளைக்கிழங்கு வந்து நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. பட் அதிகமாக ஆட் பண்ணாதீங்க, அதை சின்னதாக வந்து இனிப்புத்தன்மை வந்துடும். அண்ட் வந்து ஃபுல்லாக ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிடுங்க உருளைக்கிழங்குல. கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். எனக்கு தேவையான அளவுக்கு நான் கத்திரிக்காவை நல்லா கட் பண்ணி நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டோங்க. தண்ணியில் தாங்க ஊற வைக்கணும். நீங்கள் தண்ணியை விட்டு எடுத்துட்டிங்கன்னா அதில் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாயிடும். ஸோ பிளாக் கலரில் கலர் சேஞ்ச் ஆகிடுங்க இதோடைய நிறம். இதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு நான் செய்ய போகிறது எப்படின்னா, நான் வந்து காய்கறி ஆட் பண்ணி தாங்க செய்ய போகிறேன். அதில் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதெல்லாமே மொச்சக்கொட்டை எல்லாமே ஆட் பண்ணி தான் செய்ய போகிறோம். ஸோ உங்ககிட்ட இருக்கிற காய்கறியை வச்சு நீங்கள் வந்து நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். ஒரு கைப்பிடியை வந்து கறி லீவ்ஸை நம்ம எடுத்து உணவு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு இப்போ ஒன் பை ஒன்னாக கிளியராக பாருங்கள்.
வந்து பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணியில் நல்லா ரெண்டு டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டோங்க. இப்போ வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஊற்றிடலாங்க.
இப்போ தண்ணியை நம்ம ஊற்றிட்டோம். ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறணுங்க. இந்த உப்பு தன்மை எல்லாமே போகணும், அந்த கவுச்சி வாசனை எல்லாமே போகணுங்க. அதனால தான் இதை வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நம்ம அஞ்சு நிமிஷம் அப்படியே ஓரமாக வச்சிடலாம். அடுத்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே குழம்பு செய்ய போயிடலாம். பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம மொச்சக்கொட்டை கருவாடு குழம்பு செய்யறதுக்கு அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். கடுகு போட்ட அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ மிளகு ஆட் பண்ணிக்கலாம் நம்ம தேவையான அளவுக்கு. நான் வந்து கால் டீஸ்பூன் தாங்க எடுத்திருக்கேன். ஸோ கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சிங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு நீங்களும் வந்து கையை நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே நீங்கள் கால் கால் டீஸ்பூனுமா லைட்டாக எடுத்துக்கோங்க, சின்ன கரண்டியாக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்ச கறி லீவ்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த நேரத்தில் இப்போ கறி லீவ்ஸை நம்ம ஆட் பண்ணிட்டோங்க. அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது பூண்டு தட்டி போட்டிருக்கோம்ல, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த பூண்டு ஆட் பண்ணால் அப்படியே அந்த வாசனை அப்படியே மனம் மணக்குங்க. பக்கத்தில் போகிறவங்களாம் அப்படியே என்ன செய்யறீங்கன்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு வாசனை வரும். இங்கே தட்டி போட்டாதாங்க ஸ்பெஷலு. இல்லை உங்களால் தட்ட முடியல, தட்டி செய்ய முடியல அம்மியில அப்படின்னா நீங்கள் லைட்டாக பல்ஸ் மோடில் போட்டுக்கோங்க. நான் சொல்கிற மெத்தட்லேயே பண்ணுங்க, குழம்பும் ருசியும் நல்லா இருக்குங்க.
பூண்டு நல்லா வந்து வதவிடுச்சுங்க. கலர் நிறமும் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த நேரத்துல நம்ம சின்ன வெங்காயோடைய விழுது இருக்குங்களா, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அதுவுமே நல்லா பொன்னிறமா அப்படியே வறுப்பட்டுட்டே இருக்கணும். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அரிசி செய்யும் போது வாசனை அப்படியே தூக்குங்க. பூண்டுனா ஸ்பெஷல் தாங்க. இந்த நேரத்துல நம்ம பொடியா இருக்கிற தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுவுமே நல்லா வந்து வதவிட்டே இருங்க. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதவுறதுக்கு இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு பிஞ்சு அளவுக்கு கல்லுப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அதுவுமே நல்லா வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சிருங்க, தீயாமல் பார்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வெந்துருச்சு. அந்த மசாலாவோடைய நல்லா தோல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிரிஞ்சு மேலே வருது. அப்படியே எண்ணெய் தெரியுதுங்க பாருங்க. அப்படியே கருவாட்டு குழம்புனாவே எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணாதாங்க நல்லா இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச முருங்கைக்காய், உருளைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சேர்ந்தா அந்த வாயில சாப்பிடும்போது அப்படியே நம்மளுக்கு ஒரு ஃபீல் வரும். அப்படியே ஆடி மாதம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி மாதம் அந்த கூழோட சாப்பிட்டா அது தனி சுகங்க. அதுவும் இந்த நேரத்தில் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்ச கத்திரிக்காவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க.
ஞாபகம் வருதுங்களா ஆடி மாசம்னு? எல்லாருமே நினைப்பீங்க, என்னடா ஆடி மாசம் முடிஞ்சிருச்சு இப்ப செய்யறாங்க அப்படின்னு. பழைய ஞாப நினைவுகளை ஞாபகப்படுத்தும் அருமையான கருவாட்டு குழம்பு. மேபி இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு கூழோட இந்த கருவாட்டு குழம்பு எடுத்து பாருங்க, சுவை மணமணக்குங்க. வந்து பார்த்தீங்கன்னா நான் மொச்சக்கொட்டை வந்து பார்த்தீங்கன்னா நைட்டே ஊற வச்சுட்டேங்க. நல்லா ஊறி நல்லா குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு விசில் விட்டுருக்கேன். நல்லா உப்பு போட்டு அதுவும் நல்லா டூ டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. ஸோ பாருங்க, இந்த மாதிரி மசியணும். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயோட சேர்ந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஆட் பண்ணிட்டோம் பாருங்க. ஸோ ஆட் பண்ணும்போது மசாலாவோட நல்லா ஒட்டி வரணுங்க. அப்பதான் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும், ருசியும் வருங்க உங்களுக்கு இந்த சாதத்தோட சாப்பிடும்போது. ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அட்டி வரைக்கும் போட்டு கிண்டுங்க. அட்டிலேருந்து அப்படியே மேலே திருப்பு திருப்புன்னு திருப்புங்க. எதுக்காக திருப்புறோம்னா மசாலா ஃபுல்லாக அப்படியே மிக்ஸ் ஆகணும். நம்ம போட்டிருக்க மசாலா வந்து அவ்வளோ நான் வந்து பார்த்து பார்த்து நான் செஞ்சுருக்கேங்க. இது என்னுடைய கேல்குலேஷன் தாங்க. என்னோட கேல்குலேஷன் வச்சு தான் நம்ம போடுறோம். இப்படி போட்டால் இப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் ஒவ்வொன்றும் நீங்கள் ஆட் பண்ணுங்க. உங்களுக்கு குழம்பும் நல்லா இருக்கும், ருசியும் நல்லா இருக்கும். இதுக்கு இன்னைக்கு சாப்பிட்றதோட நாளைக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ஒரு களி எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு கூலாக கூட எடுத்துட்டு இது சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். களிக்கு ஸ்பெஷல்னாவே கருவாட்டு குழம்பு தான். சூப்பராக இருக்கும்ல, காம்பினேஷன் வேற லெவலு. நம்ம தேவையான அளவுக்கு நம்ம வீட்டு மிளகாத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இது வீட்டில் நான் செஞ்சுருக்கிறது. ஸோ இந்த ரெசிபி வேணும்னா உங்களுக்கு சொல்லுங்க. அதுவும் நான் வந்து ஒரு சேனல் என்னோட சேனல் அப்லோட் பண்ணுற அந்த வீடியோ ரெசிபியும் இந்த குழம்பு மிளகாத்தூள் எப்படி சேர்த்துன்னு. இதில் வந்து நான் குண்டு மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து மஞ்சள், மல்லி, மிளகு எல்லாமே நம்ம ஆட் பண்ணி தாங்க செஞ்சுருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த மாதிரி அரைச்சி செய்யும் போது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட சேனலை சொல்லுங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் டெலிவரி கொடுக்குறேங்க. நல்லா நல்லா ஓரளவுக்கு மசாலாலாம் வந்து திரட்டி வருதுங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த பிரண்டை பொடியை நம்ம வந்து டெலிவரி பண்ணுறோம். அண்ட் வந்து கருவேப்பிலை பொடியை டெலிவரி பண்ணுறோம். அண்ட் வந்து நம்ம கிட்ட மிளகாத்தூளும் டெலிவரி பண்ணுறோம். அது வீட்டு மிளகாத்தூள் அரைச்சி. ஸோ உங்களுக்கு என்ன வேணும், என்ன பொடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எலுமிச்சை சைஸ் ஆல்ரெடி புளி ஊற வச்சிருந்தோம்ல, அதை நம்ம நல்லா கரைச்சி வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி வடிகட்டி ஊற்றணும்னாங்க அதில் இருக்கிற திப்பி எல்லாம் அதுலேயே ஸ்டோரேஜ் ஆகிடும்.
வந்து அப்படியே அடி வரைக்கும் கிண்டுங்க அந்த மசாலால.
இப்போ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு, காரம், புளி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க கூடிய குறைச்ச நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க.
பாருங்க, இந்த இப்போ இந்த காய்கறியெல்லாம் நல்லா வேகணுங்க. ஸோ நல்லா ஒரு கொதி வரணும். நல்லா கொதி வர அளவுக்கு நீங்கள் அப்படியே வந்து மூடி போட்டுருங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயெல்லாம் வேகிறதுக்காக தேவையான அளவுக்கு லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம கருவாடில் உப்பு இருக்குது, நம்ம வாஷும் பண்ணிட்டோம். வாஷ் பண்ணியிருந்தாலுமே அதில் வந்து அங்கங்கே உப்பு இருக்கும். பட் பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மூடியை போட்டுடலாங்க. மூடியை போட்டு நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம வந்து அப்படியே விட்டுடலாங்க தனியாக. குழம்பு நல்லா கொதிச்சு அப்படியே வேலை வருது, சூப்பராக இருக்குது. பா வேற லெவலில் இருக்குதுங்க. காயோ வெந்து அந்த முருங்கைக்காயோட சாறு இறங்கி அந்த கத்திரிக்காயோட சாறு இறங்கி அப்படியே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்ச வாழைக்கருவாடு நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இதுவுமே ஒரு திருப்பு திருப்புங்க, அப்படியே அடியிலேருந்து நம்ம மசாலாலாம் நல்லா ஊறணும். கருவாடுடைய சாறு அப்படியே இறங்கணும். குழம்பு ஃபுல்லாக அப்படியே பரவணுங்க. காய் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வெந்துருச்சு. சுடு தண்ணியில் நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி இருந்தோம்ல, அந்த கருவாடை வெந்துருச்சுங்க. ஸோ அஞ்சு நிமிஷம் போட்டு அந்த கருவாடுடைய சாறு அந்த குழம்புல இறங்கணுங்க. அப்படியே அஞ்சு நிமிஷம் விட்டு நம்ம எடுத்துடலாம். நல்லா குழம்பு வந்து அப்படியே வந்து வெந்து சூப்பராக வந்துச்சு. இந்த கருவாடோட சாறும் இறங்கி அந்த முருங்கைக்காய், மொச்சக்கொட்டை, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாம் ஆட் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளே வாயில ஊறுங்க. கருவாடுனாவே ஸ்பெஷல், அதுக்கு என்னன்னா மொச்சக்கொட்டை தாங்க. சூப்பராக இருக்குதுங்களா? பார்க்கடே அப்பயே சாப்பிடணும் போல இருக்குதா பாருங்க. இப்போ நல்லா இந்த ஸ்டேஜ்ல கொதிச்சிருச்சு, கருவாடும் நல்லா வெந்துருச்சு. எங்கேயாவது காய் உடஞ்சிருக்கான்னு பாருங்களேன். நான் சொல்றபடி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனை சொல்லுங்க. வேற ஏதாவது தகவல், ஏதாவது பொடி தேவை அப்படின்னா கூட அதுக்கும் நீங்க சொல்லுங்க. அதுவும் நான் கண் டெலிவரி பண்றேங்க. இப்போ நல்லா கொதிச்ச உடனே இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொரியண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணி அந்த கொத்தமல்லியோட சாறு நம்ம அடியில் அப்படியே இறங்கணுங்க. இறங்கி அப்படியே ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து கொதிக்க விட்டு லைட்டாக நம்ம அதுக்கு மேலே இன்னொரு ஒரு கோட்டிங் என்னன்னா கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கறி லீவ்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாரோக்கி அப்படியே இறங்கணுங்க. அந்த சாறு இறங்கிட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஏன்னா உள்ள அப்படியே அந்த சாறு அப்படியே இறங்கணுங்க. சாறு இறங்கி இப்போ ஸ்டவ்வை நல்லா ஆஃப் பண்ணிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. சூப்பரான என்னுடைய ஸ்டைலில் வாழைக்கருவாடு மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணிடலாம். சுட சுட சாதங்க. இப்போ இதுதான் நம்ம ஊர் ஸ்டைல் சூப்பரான வாழைக்கருவாடு மொச்சக்கொட்டை குழம்புங்க. சோறு கெட்ட ஒரு மாஸ் டேஸ்ட்டுங்க. வீட்டிலேயே ஹோட்டல் டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்கவே அப்படியே சூப்பராக இருக்குது அந்த மொச்சக்கொட்டை குழம்பு, அந்த கத்திரிக்காய், அந்த உருளைக்கிழங்கு, அந்த சாரெல்லாம் இறங்கி சாப்பிடும்போது இப்போவே நான் மெய் மறந்து போயிட்டேங்க. அம்புட்டு ருசியாக இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு
வாழைக்கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணி உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில். பாருங்கள், சூப்பராக இருக்குது. எங்கேயாவது உடஞ்சிருக்கான்னு பாருங்களா. இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். எங்கேயாவது காய் எல்லாமே உடஞ்சிருக்கான்னு பாருங்களா. நான் சொல்கிற பக்குவத்திலே நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் அச அசத்துங்க அசத்துங்க. இது ஒரு கூழு கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. இல்லை வந்து ராகி களி கூட எடுத்து சாப்பிட்லாம். க ராகி களிக்கு ஒரு ஏற்ற ஒரு குழம்பு கருவாட்டு குழம்புக்கு. இந்த வீடியோ ரெசிபி உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம ஊர் ஆத்தென்டிக் ரெசிபிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Trending samayal க்கு ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ ரெசிபியை ஷேர் பண்ணுங்க. அப்போதான் எல்லாருமே டேஸ்ட் பார்க்குவாங்க. மொச்சக்கொட்டை சேர்ந்து சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வீட்டிலே ஹோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் குரூப்பில் ஃபார்வர்ட் பண்ணுங்க, எல்லாருமே ரசிக்கட்டும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தடவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டவங்க ரிப்பீட் ஆகி கேட்பாங்க. அந்த மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் ரிப்பீட்டாக பாருங்க. என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நாளைக்கு இதே மாதிரி சூப்பரான வாசனையோட டிஷ்ஷை சந்திக்கும் வரை இப்போ உங்களுடைய ஐமேலி விடை பெறுவது. Take care, love you all, bye bye, tomorrow see you.